அவளை சந்திக்க வேண்டும், அவளை அப்படியே கட்டி வேண்டும், அவளை உல்லாசமாக இருக்க வேண்டும் மனசை. ஏய், என்னடா பண்ற? ஏய், என்னடா செய்ற?
என்ன ஸ்டார்டிங் காயில் கசகசா.
ஸ்டார்டிங் காயில கசகசாவா?
ஆமா,
அதனால கசகசா ஸ்டார்டிங் காயில தெரியலையே.
வயசுகளி அதெல்லாம் தெரியாது உனக்கு. என்னத்துக்கா மச்சர் கிடக்குற?
டேய் டேய் சொல்லுடா, சொல்லிக்குறா சொல்லிக்குறா.
ஸ்டார்டிங் காயில தெரியா கசகசானா?
தெரியல.
கடையில போய் போ வந்து பப்ளிக்கா கேட்க கூடாது.
ஓ அப்படியா?
போலீஸ் ரைடு வேற. ஆமா, தெத்தி தெத்தி பிடிக்கிறாங்க. போ, வாங்குறவனையும் பிடிக்கிறாங்க, போடுறவனையும் பிடிக்கிறாங்க.
டேய் டேய், எப் எப்படி கேட்கணும்?
கடையில் எப்படி கேட்கணும் தெரியுமா? ரகசியமா கேட்கணும்.
எப்படி?
இந்த பாரு, இங்க வாய் பாரு. கடைக்காரன் போய் ஐயோ என்ன ஆய்வு காட்டுறேன்னு சொல்லாத கொடுக்க மாட்டாரு.
பின்ன அடே கடுக்கோ,
சொல்றா ஒன்ன புடுக்கா. ஏய் சும்மா தண்டா உக்காந்து இந்த பாவிய.
டேய் முனியா,
உன் முண்டாட்டி என்ன சனியா அதுதான் அடிக்கிறாண்டியம்மா.
அடே காடு
சொல்றா பாடு. ஏய் லைன்ல வந்துப்பா.
மாடையா, டேய் எங்க செல்ல வேண்டும்?
ஐயா ஆ சீ நந்தி மாடி மழை வந்து லேட்டா ஆரம்பிச்சுட்டு லேட்டா தான் ஒன்றும் சாமி என்ன? ஆ டிஃபன்லாம் கூட ரெடி பண்ணிட்டு இருந்தாரு அண்ணன்.
சொல்வது நான் சொல்றேன். யாரியா?
அண்ணன் நமக்கு தான்.
மாடையா மாடையா மடகரி மடகரி மடகரி.
ஏய் இட்லிக்கு மடகரிலாம் கிடையாது, வடகரிலாம் கிடையாதுயா.
இதே மழை வந்தது நாடகமே நிறுத்திலாம் முடிவு பண்ணிட்டாங்க.
ஆ
இருந்தாலும் ஆசிரியர் பிரகாஷ் முயற்சி பண்ணி என்ன கண்டிப்பாக மழை நின்று அந்த முயற்சியில் இப்போ கூட்டமே வராதுன்னு பார்த்தா இவ்வளோ கூட்டம் வந்து அழகாக பார்த்துக்கிறாங்க.
டேய் இந்த
வாய். ஏய் காது கேட்கலையா உனக்கு? இந்த தள்ளா தானே கேட்கும். சிரிக்காதியா, சூத்து வாயெல்லாம் பத்தி நேத்து.
டேய் கீழ் நந்திவாடி கிராமம் நம்மளுக்கு வந்து ராசியான ஒரு கிராமம்.
ஆமா ஆ
ஏனென்றால் இந்த கிராமத்துல எந்த புது கதை போட்டாலும் அந்த அப்படியே ஓஹோன்னு போயிடல நம்ம கம்பெனியில்.
ஆமா,
ஏன்னா இந்த கதை இந்த ஊர்ல வந்து நாலு
பெரியவங்களே, எதுக்கு சொல்கிறேன்னா, போன வருஷம் சக்தி சக்தி கங்கை சபதம் ஆடணுமே, அது நம்ம ஊர் தான் முதல் முதல் ஆடணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு ஆடுற கதையை முதல் முதல் நம்ம ஊர் தான் ஆடுறோங்க. எல்லாரும் கைத்தட்டி ஒரு வாழ்த்து தெரிவிங்க. அதே மாதிரி திருமலை கண்ணனும் நம்ம ஊரில் முதல்ல முதல்ல நடத்துனது இங்கே தான் நடத்தணும்.
நம்ம ஊர்ல ஆரம்பிச்சோம். மூணு கதை நம்ம கிராமத்துல மொத மொத ஆரம்பிச்சோம்.
சக்தி கங்கை சபதம் இன்னைக்கு போகிற ஊர்லாம் ரொம்ப பேர் ஓஹோன்னு பேர். அதை நம்ம நம்ம கிராம நல்ல ராசி கண்ணபெருமானுடைய அருள், அதை நீங்கள் உங்களுடைய பாசம் பாசம் காட்டுறீங்களா, அதனுடைய அருள் தான்.
ஒரு வாரத்துக்கு முன்னே கதை ரெடி பண்ணிட்டாரு வாத்தியார். எந்த கிராமத்திலையும் போகல, இந்த தான் போடணும் முடியோடு இருந்தாரு பாரு.
மூணாம் வருஷம் வரும்போது இதே முடிவோடு தான் இருந்தான். மூணு வருஷம் ஆகுது இந்த முடிய வெட்டலப்பா இன்னும். சாமி சாமி
டேய் வந்திருப்பது ரத்னகிரி கோட்டை இருந்தாலும் புறப்பட வேண்டும், மன்னரை சந்திக்க வேண்டும், பிருந்தாவதியை சந்திக்க வேண்டும், அவளை அப்படியே கட்டி வேண்டும், அவளை உல்லாசமாக இருக்க வேண்டும்
வந்துக்கிறான் பாய். ஏய் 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 ஆமாங்க,
ஏய், என்னடா பண்ற? ஏய், என்னடா செய்ற?
என்ன ஸ்டார்டிங் காயில் கசகசா.
ஸ்டார்டிங் காயில கசகசாவா?
ஆமா,
அதனால கசகசா ஸ்டார்டிங் காயில தெரியலையே.
பேசிக்கலி அதெல்லாம் தெரியாது உனக்கு. என்னத்துக்கா மச்சன் கிடக்குற?
டேய் டேய் சொல்லுடா, சொல்லிக்குறா சொல்லிக்குறா.
ஸ்டார்டிங் காயில தெரியா கசகசானா?
தெரியல.
கடையில போய் போ வந்து பப்ளிக்கா கேட்க கூடாது.
ஓ, அப்படியா?
போலீஸ் ரைடு வேற. ஆமா, தெத்தி தெத்தி பிடிக்கிறாங்க. போ, வாங்குறவனையும் பிடிக்கிறாங்க, போறவனையும் பிடிக்கிறாங்க.
டேய் டேய், எப் எப்படி கேட்கணும்?
கடையில் எப்படி கேட்கணும் தெரியுமா? ரகசியமா கேட்கணும்.
எப்படி?
இந்த பாரு, இங்க வாய் பாரு. கடைக்காரன் போய் ஐயோ என்ன ஆய்வு காட்டுறேன்னு சொல்லாத கொடுக்க மாட்டாரு.
பின்ன எப்படா?
ஒரே தரம் தான் சொன்னோம். ஆ அப்படின்னு சொன்னோன்னா அவரு புரிஞ்சுக்குவாரு. உடனே சுத்தி முத்தி பாப்பாரு, யார் நகராங்களான்னு. அதை எடுத்து அப்படியே கையில கொடுக்க மாட்டாரு. ஒரு பேப்பர்ல வச்சு மடிச்சு கொடுப்பாரு.
எப்படா நியூஸ் பேப்பரை மச்சு கொடுப்பாரு.
நியூஸ் பேப்பரை மடிச்சு கொடுப்பாரு. கடையாண்டியே போடக்கூடாது, போலீஸ் ரைடு இல்லையா? கடை விட்டு ஒரு பத்து அடி தள்ளி வந்து அந்த பேப்பரை எடுத்து கலாச்சிட்டு பாக்கெட் எடுத்து மூலையில அப்படியே பிரிக்கணும்.
தள்ளி வந்து டேய் நடுமையில கிச்சா.
நடுவையில் கீச்சா பொல பொல கொட்டுட்டா.
ஓஹோ, மூளையாக இழிக்க வேண்டும்,
ஆ, மூளையா கீச்சு சிறிதளவு உள்ளங்கையில் கொட்ட வேண்டும்.
கொட்ட வேண்டும்,
கொட்டி உடனே கட்டை விரலால் அதை நுமுட்ட வேண்டும்.
கசகசா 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 என்று நிமித்த வேண்டும்,
ஆமா, கெவுரு கதிர் எடுத்து நுமுட்டுறாரு இப்பதான்.
நிமிட்ட வேண்டும்.
சும்மா அப்படி ரெண்டு உருட்டு உருட்டுனா போதும், அப்படியே உருளி ஆயிடும்.
ஆஹா,
உதட்டை இழுக்க வேண்டும், உள்ளே வைக்க வேண்டும். அரை மணி நேரம் கழித்ததும் கொய கொயன்னு ஆகும். அப்படியே ஆள் காட்டு விரலுக்கு அப்போதுதான் வேலை.
என்னடா வேலை?
ஆள் காட்டு விரல் எடுத்து நோண்டி எடுத்து போட்டு விட்டு பக்கத்தில் யாராவது தான் வந்து துரத்தி விட வேண்டும்.
யாரா அடைய
அதான் கசகசா.
டேய், இருந்தாலும் அந்த பெண்ணை சந்திக்க வேண்டும், குருநாவதை மறைக்க வேண்டும், புறப்பட வேண்டும்.
ஓய், ஆமாங்க.
ஏண்டா என்னடா தண்டோட சத்தம் கேக்குதா?
என்ன தெரியல, இந்த நாட்டுல ஏதோ விசேஷம் பண்ணிட்டா. சைலண்ட்.
டைம் ஆகுது.
திருமண ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த திருமணத்திலே கலந்து கொள்ள இளவரசர்கள் ஒரு நற்செய்தி, அந்நாட்டு மன்னவரை வாள் போட்டியிலே யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்களே அம்மங்கையை திருமணம் செய்து கொடுக்கப்படும்.
பாரா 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 பாரா.
கேட்டாயா? உனக்கு கேட்டதா?
ஆ, எனக்கு எடுத்தா உனக்கு எடுத்தா?
என்னடா கேட்டது?
ஆ, சத்தியமா உனக்கு எடுத்தா?
ஆமா, உனக்கு என்ன கேட்டது?
உன் மேல நான் கட்டிக்கின மாதிரியா?
ஆமாண்டா. ஏய், யார் அமல கட்டிக்கிறா?
ஏய், சத்தியமா உனக்கு எடுத்து சொல்ல.
ஆமாண்டா,
எனக்கு கேட்டானே, எனக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் தானே நீ?
எனக்கு சரியா கேக் எனக்கு சரியா கேட்கல, சொல்லுடா என்ன சொல்றாங்க?
அதை சொல்ல தானே. ஆ, ஓ, சுயவர ஏற்பாடாங்க.
ஓ,
அந்நாட்டு இளவரசிக்கு சுயவர ஏற்பாடா.
அடாடா டே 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 பார்த்தாயா?
பிருந்தாவதிக்கு சுயவர ஏற்பாடு. அந்த சுயவரத்திலே வால் போட்டி ஏற்பாடு செய்திருக்காங்க.
ஓ
அந்த வால் போட்டியில யார் வெற்றி பெறாங்களோ அவங்களுக்கே பிருந்தாவதியை திருமணம் செய்து தரப்படும் அப்படின்னு தண்டோர போடுறாங்க ஐயா.
டேய் டேய், பிருந்தாவதி மனைக்கு வேண்டும் என்று வெகு விரைவாக விரைந்து ஓடி வந்தேன்.
ஆமா,
நானா பழம் பழுத்து கீழே விழுந்துடா.
கையில வந்து வீது வானான்னு சொல்ல முடியுமா?
ஆ பார்ப்ப செய்தால் வெற்றி கண்டுவிட்டால் மன்னரை பிருந்தாவதி எனக்கு தான்.
ஆமா, உங்களுக்கே திருமணம் செய்து தருவார்.
நான் யார்? எப்பேற்பட்டவன்?
ஆமா,
எனது வீரம் என்ன? எனது ஆற்றல் என்ன? என் அறிவு என்னடா?
எனக்கு இங்கதான் சந்தேகம், இந்த கல்யாணம் நடக்குமோ நடக்காதோன்னு.
என்னடா? ஏண்டா?
வால் போட்டியில கூட வெற்றி பெற்றுருங்க, ஆனா உருவத்தை பார்த்தா அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்குமோ பண்ணாதோ?
டேய் டேய் டேய், ஏன் அழகை கண்டவுடன் மயங்கி வீழ்ந்து விடுவார் அல்லவன்? என்னடா?
ஒத்த தும்பல், என் ஒத்த தும்பல் பத்தி உனக்கு தெரியாது. ஆமாங்க, தும்பத்திலே ராசியான ஆள் நானு.
என்னடா சொல்றா? அட்டாட்டா, டேய் டேய், ஒரு ஆசை பத்தி சொல்லுடா.
ஆமா, ஒரே தும்பல் என் எதிர் வீட்டுக்கார செத்தான்,
ஒரே தும்ள எதிர்ப்பு.
எதிர் வீட்டுக்கார செத்தான். மறுநாள் ரெண்டாவது ஒரே தும்பல் பக்கத்து வீட்டுக்கார செத்தான்.
மூணாம் நாளா?
மூணாவது தும்பல் இப்ப தும்பலான்னு
தும்பாதடா, தும்பாத. இருந்தாலும் புறப்பட வேண்டும். நான் யார்? எப்பேற்பட்டவன்?
அதானே
எனது வீரம் என்ன? ஆற்றல் என்ன? எடுத்து சொல்ற மக்கள் இடத்துல அதானே
நீ யார்? எப்பேற்பட்டவர்? வீராதி வீரன், சூராதி சூரன், டூ டுவெண்ட்டி பேரன்.
புறப்பட வேண்டும்.
எங்கடா சும்மா சொன்ன சும்மா சொன்ன எங்கே போனோம்
சாமியா, ஆ யாரோ தூக்கி விட்டுக்கிறாங்கப்பா. ஆமா, சும்மா சொன்ன விடு. ஏய், இதுல உட்காந்தா மன்னர் இருக்கிறாரு. இதான் சாமி, அந்த பிளாஸ்டிக் சார் ஒச்சுக்கோ, இது நல்லா இருக்கும். இந்திக்கார செஞ்சது.
மகனே, மலர் சோலைக்கு சென்றார்களே என்னுடைய மகளும் தோய பெண்களும் என்ன சிவ பூஜைக்கு மலரை கொண்டு வரவில்லையடா.
வருகிறார் கண்ணபெருமான். ஆமாம் ஆமாம், வருகிறார்கள் வருகிறார்கள் வருகிறார்கள். ஆமா
வா மகளே, வாமா வாமா, மலரை கொண்டு வந்து
அப்பா, பூஜைக்கு உண்டான மலர்கள் அத்தனையும் கொண்டு வந்து விட்டேன் தந்தையே.
சந்தோஷமா சந்தோஷம்.
அப்பா, இத பாருங்களப்பா. அடுத்த காரணம்
மகளே, சிவ பூஜைக்கு முன்னாடியாக என்னுடைய மனதில் ஒரு ஐயப்பாடு இருக்குமா?
ஐயப்பாடா.
சந்தோஷம். அதை சொல்ல வேண்டும் என்றுதான் உன்னை அழைத்தமா.
அப்பா என்னப்பா
உனக்கு திருமணம் செய்த கண்குள்ள பார்க்க வேண்டும் என்று தெரியாத ஆசமா எனக்கு.
தந்தையே?
உண்மைதாம்மா.
கார் பூத்த மேகம் போலவும், காற்று இல்ல கடல் போலவும், பிரார்த்தித்த களம் போலவும் அமைதியாக இருக்க வேண்டிய நீங்கள் இன்று ஆனந்தமாக இருப்பதற்கு காரணம் எனக்கு திருமணம்.
ம், ஆமா, உனக்கு திருமணம் செய்து வைக்கும். ஆமாண்டா ராஜா.
தந்தையே, சிவ கோத்திரத்தில் பிறந்தாலும் அந்த கண்ணனையே மனமுடிக்க வேண்டும் என்று காத்திருக்கிறாள் பிருந்தாவதி.
ஆமா ஆமா.
அப்படி இருக்கின்ற பொழுது எனக்கு எதற்காக அப்பா திருமணம் அப்பா
மகளே பிருந்தாவதி, எனக்கு எதற்காக அப்பா, எனக்கு எதற்காக என்று நீ நினைக்கும் கண்ணன் வரமாட்டார். ஆகிய நாளை தாயில்லாத குழந்தை உனக்கு நான் திருமணம் செய்து மலர் மாலையோடு உன் கழுத்தில் பார்க்க வேண்டும் என தனியாத ஆசமா எனக்கு.
எப்படி அப்பா? நீண்ட நாள் கனவல்லவா? என் ஆசையை அழித்து விடாதீர்கள் தந்தையே.
என்னுடைய பிடிவாதம் உன்னுடைய பிடிவாதத்தை விட்டுவிட்டு எனக்காக நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும்.
அப்ப அந்த கண்ணா வர மாட்டாரா?
வரமாட்டார் அம்மா, வீண்டான் அம்மா.
நான் காத்திருப்பது வீண்தானா? கண்ணா கார்மேக வண்ணா கமல கண்ணா, உன்னை மணக்க வேண்டும் என்று பிறந்தவள். ஆனா என்னுடைய தந்தையோ, மகளே தாய் இருந்த பிறகு நீ தனிமையில் இருக்கின்றாய், ஆகையால் காலா காலத்தில் உனக்கு திருமணத்தை செய்த அழகு பார்க்க வேண்டும் மகளே என்று உரைக்கின்றாரே. அப்படி இருக்கின்ற பொழுது கண்ணனை மறந்து வேறு ஒரு மன்னனை நான் எப்படி அப்பா மனதா?
உன்னுடைய தந்தைக்காக நீ மனத்தே தீர வேண்டும் அம்மா, மனந்தே தீர வேண்டும்.
அப்படியா? நேரம்.
அம்மா சாமி வருது, கொஞ்சம் எழுந்து வழி விட்டுருங்க சாமிக்கு.
கை விடுங்கம்மா, ஏந்திரியா
சாமி போனதான் ஆரம்பிச்சோம்.
பட்டினி ஏந்திரா. எல்லாம் வடை பாய்ச்சி துணு முடி ஏந்து முடியல அஞ்சு காய்ச்சி மகளும்.
<laughs>